தென்காசி மாவட்டத்தில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். மணிவண்ணன், வணக்கம். கூடுதல் விவரம்.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் தென்காசி மாவட்டத்துல நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில், அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக செல்கிறார். அவருக்கு தென்காசி மாவட்டத்துல உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற பெயரில் நடந்த நிகழ்ச்சியில மாணவி ஒரு ஒரு மாணவி ஒருத்தவங்க உணர்ச்சி பொங்க பேசிய, அதாவது பிரேமா என்ற மாணவி கனவை நினைவாக்க அவருக்காக கட்டப்பட்டு வரும் இல்லத்துல பிரேமாவிடம் இருந்தே தொலைபேசி வாயிலாக பிரேமாவுக்கு இடம் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்பொழுது பேசினார். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற பெயரில் நிகழ்ச்சி ஒண்ணு நடந்தது. அங்கு ஒரு மாணவி ஒருத்தவங்க, அதாவது நான் முதல்வன் திட்டத்திற்கு பயிற்சி பெறக்கூடிய அந்த மாணவி வந்து கலைஞர் அவங்களுக்கு வீடு வேணும் முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருந்த நிலையில உடனடியாக முதலமைச்சர் அந்த மாணவிக்கு வீடு வழங்க உத்தரவிட்டிருந்த நிலையில தென்காசி மாவட்டத்துல அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்த முதலமைச்சர் அவங்களுக்காக கட்டப்பட்டு வரும் இல்லத்திற்கு நேரடியாக சென்று பேசிய அந்த மாணவியிடம் தொலைபேசி வாயிலாக வீட்டிலிருந்தே பேசினார். அந்த மாணவி மேடையில உணர்ச்சி பொங்க பேசினார். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினமே முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒழுகும் வீட்டில் அப்பா இருப்பாரே என்ற கவலை பிரேமாவுக்கு இனி வேண்டாம், எத்தனையோ பேரின் எதிர்ப்பையும் மீறி உங்களை படிக்க வைத்த தந்தையிடம் முதல் மாத சம்பளத்தை தந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தீர்கள், உங்கள் கனவை நிறைவேற்றிய தந்தைக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடு கட்டி கொடுப்பதற்கான ஆணையை வழங்கி நான் மகிழ்ச்சி கொள்கிறேன் என தெரிவித்திருந்த நிலையில அந்த வீடு கட்டக்கூடிய பணிகள் என்பது தற்பொழுது தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரேமா அவர்களுடைய சொந்த ஊரில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் திடீர் ஆய்வு மேற்கொண்டு ஒரு இன்ப அதிர்ச்சியை அந்த மாணவிக்கு கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் இல்லத்திற்கு சென்றே முதலமைச்சர் அவரிடம் தொலைபேசி வாயிலாக பேசி அவர்களது பெற்றோர்களிடம் கலந்துரையாடினார். தொடர்ந்து சாலைகளில் செல்லும் முதலமைச்சருக்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் சாலைகளில் நின்று முதலமைச்சருக்கு தற்பொழுது உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.